அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், இந்திராதி தேவர்கள் திருப்பாற்கடலை அடைந்து பாற்கடலை கடைய முயன்றார்கள். மந்திரகிரியை மத்தாகவும் சந்திரனை தயிராகவும் வாசுகி என்ற நாகராஜனை தாம்பு கயிறாகவும் அமைத்தார்கள். திருமால் கூர்மமாகி மந்திரகிரியை தனது முதுகில் தாங்கினார். அசுரர்கள் தலைபுறம், தேவர்கள் வால்புறம் நின்று கடையலானார்கள். அந்த நாள் தசமி திதி. அன்று ஒரு வேளை உண்டு திருப்பாற்கடலை கடந்தார்கள். மறுநாள் ஏகாதசி பதினோராவது திதி. பாற்கடலை கடந்த போது வாசுகி வருத்தாங்காது பதைபதைத்து நஞ்சை உமிழ்ந்தது. கடலில் இருந்தும் நஞ்சு தோன்றியது. வாசுகி கக்கிய ஆழமும் கடலில் தோன்றிய ஆழமும் ஒன்று சேர்ந்து ஆலாலம் என பெயர் பெற்றது. இந்த ஆலாலம் மிக்க பயங்கரமாக வெப்பமுடன் உலகத்துக்கே முடிவு செய்வது போல் விண்ணவரை விரட்டியது. வலமாகவும் இடமாகவும் மறித்து துரத்தியது. திசைதோறும் தேவர்கள் நடுங்கி ஒடுங்கி ஓடினார்கள். வெண்ணிறமாக இருந்த விஷ்ணுமூர்த்தி விஷ வேகத்தால் நீல நிறம் ஆனார். வானவர்கள் அஞ்சி திருக்க கைலாஞ்சென்று சிவனிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். தஞ்சம் புகுந்த வானவர்கள், தேவ தேவ மகாதேவ அருட்கடலே கருணை குன்றே தேவரீர் ஆண்டவர் நாங்கள் அடிமைகள், தேவரீர் உடையவர் நாங்கள் உடைமைகள், நாங்கள் பாற்கடலை கடந்தோம். அந்த விவசாயத்தில் முதலில் விளைந்தது தேவருக்கு உரியது என்று கூறி முறையிட்டார்கள். ஓலமிட்ட வண்ணம் இடமாகவும் வலமாகவும் இடது வலமாகவும் அவர் சந்நிதி முன்னுற்ற நந்தி தேவரது அண்டத்தில் ஒளிந்தனர். அண்ட சராசரங்களும் சகல தேவர்களும் சிவபெருமானை ஏக சிந்தனையாக தங்களை காத்தருள கோரி துதித்த நேரமே பிரதோஷ கால நேரமாகும். கருணையே வடிவான கண்ணுதற் கடவுள் தமது அருகில் நிற்கும் சுந்தரரை பார்த்து, சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்துக்கு கொள்வாய் கொணர்வாய் என்று பணித்தருளினார். மாலயனாதி வானவர்களால் அணுக முடியாத அதிசய பயங்கரமான கொடிய விஷத்தை நாவல் பழம் போல திரட்டி உருட்டி கொணர்ந்து சிவபெருமானிடம் தந்தார். கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்பின் நடுவில் தோன்றி அக்கொடிய விஷத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய அமுதம் போல் உண்டு அருளினார். அந்த விடம் உள்ளே சென்றால் உள்முகத்தில் உள்ள ஆறுயிர்கள் அழிந்துவிடும். அதனால் ஆதலால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்தில் தரித்தருளினார். அதனால் செம்மேனி எம்மானுடைய கண்டம் கரியதாயிற்று. ஆதலால் மணிகண்டா, நீலகண்டா என்று பெயர் பெற்றார். இது கார்த்திகை மாத சனிப்பிரதோஷ காலமாகும். இக்கதை கடம்பவன புராணமென்னும் மதுரை ஸ்தல புராணத்தில் உள்ளதாகும். சிவபெருமானுடைய கருணைக்கு உதாரணம் இது ஒன்று போதாதா என்று காலம் வா என்று ஒரு பாடலை ஆதிசங்கரர் சிவானந்த லகரியில் பாடி அருளினார். இவ்வாறு எம்பெருமான் நஞ்சுண்டருளிய கருணைத் திறத்தை நால்வர்களும் மற்றைய ஆன்றோர்களும் புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள். இறைவன் ஆலால விஷத்தை உண்ணவில்லையானால் பிரம்ம விஷ்ணு இந்திராதி தேவர்கள் அன்றே மாண்டிருப்பார்கள். எல்லோருடைய கண்டத்தையும் எந்தை பிரான் கண்ட தீர்த்தது. மாலெங்கே வேந்துயர் வாழ்வெங்கே இந்திரன் செங்கோலெங்கே வானோர் குடியெங்கே கோலஞ்செய் அண்டங்கள் எங்கே எந்தை பிரான் கண்டமங்கே நீலமுறாக்கால். நீலமுறாக்கால் என்கிறார் வடலூர் வள்ளலார். பரவி வானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்த விடம். வெருள உண்டு கந்த அருள் என் கொல் விண்ணவனே கரவின் மாமணிப் பொன் கொழுந்திலி சந்து காரகில் தந்து பம்பை நீர் அருவி வந்தழைக்கும் ஆமத்தூர் அம்மானே. திருஞானசம்பந்தர். இவ்விடத்தின் வெண்மையால் திருமால் நீல நிறம் பெற்றார். அதற்கு முன் அவர் வெண்ணிறமுடன் இருந்தார் என்பதை பின்வரும் பாடலால் நாம் அறியப் போகிறோம். மலைவளர் சிறகு கண்டேன் வாரிதி நள்ளீர் கண்டேன் சிலை மதன் உருவிக் கண்டேன் சிவன் கத்த கலம் கண்டேன் அலைகடல் கடையக் கண்டேன் அயன்சிரம் ஐந்துடக் கண்டேன் சிலை எரி இருக்கண் கண்டேன் கொடுத்ததை வாங்கக் கண்டேன். இக்கருத்தை வலியுறுத்தி வடமொழிப் பாடல் ஒன்று. இவ்வாறு தேவர்கள் பொருட்டு சிவபெருமான் ஆலால விஷத்தை உண்டறிந்தது ஏகாதசி மாலை நேரமாகும். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம்.